பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட எந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
மிகப்பெரிய சம்பவம், தமிழகத்தையே ஒரு அதிர்ச்சி உள்ளாக்கிய சம்பவம், சமூக ஆர்வலர் அவர்களை வந்து கொலை செய்தது. என்னன்னா, இந்த கனிம வளங்கள் மணல் அந்த கொலையை எதிர்த்தனால ஒரு கும்பல் வந்து கொலை செஞ்சிருக்காங்க. அவரை எப்படி கொலை செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குமூலம் கொடுத்ததை கூட பத்திரிகை செய்திகளை பார்க்குறோம். இந்த கொலையை எப்படி பார்க்குறீங்க? இதை பத்தி தமிழகத்துல எந்த ஒரு மீடியாவும் பேசவும் இல்லையே. எவ்வளோ அவல நிலையத்துல இருக்கு தமிழகம் பாதுகாப்புல?
இல்ல, நம்ம இது நம்ம சேனல் போல PGurus போல ஒரு சில வலதுசாரி சேனல்களை தவிர எதுலயும் இது பேசப்படல. ஆனாலும் இது செய்தி போகிறது என்பது அட்லீஸ்ட் சந்தோஷப்படலாம். இதுல பார்க்கணும், ஜபகர் அலி என்பவர் முன்னாடி அதிமுகல இருந்திருக்கார். ஆனால் அவர் இயற்கை மீது இது கொண்டு மணல் மற்றும் இது மண இது சாண்ட் இது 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 கரும் கரு கருங்கல் ஜல்லி குவாரியிங் நடக்கிறதை எதிர்த்து நடக்கும் இடங்களை எல்லாம் பற்றி அவர் ரிசர்ச் சைட்லேயே பண்ணி அப்பப்ப மனு கொடுத்து கலெக்டர் கிட்ட இதை தடுக்கிறதுக்கு முறையிடுவார். சமீபத்தில் அவருக்கு ஒரு செய்தி வந்திருக்கு, முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பான கருங்கல் ஜல்லி உடைக்கப்பட்டு அவை முழுவதும் ஒரு இடத்துல சேர்த்து வச்சிருக்காங்க. அந்த முன்னூறு கோடி வீடியோ எடுத்து இடியோ இல்லாட்டி சென்ட்ரல் ஏஜென்சிக்கு போனால் மிகப்பெரிய அளவுல தண்டனை கிடைக்கும் அப்படின்னு அதற்கான முயற்சிகளை அவர் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு சரியான அப்பாயின்மெண்ட் கலெக்டர் போன்றவற்றை கிடைக்கல. ஆனால் அந்த நேரத்துல அவர் ஒரு வீடியோ போடுறார். அடுத்த நாளே அவரை அந்த குவாரி வாசல்ல வச்சு லாரியில வச்சு இடிச்சு கொண்டிருக்காங்க. இப்ப நம்ம ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வர்றதுக்கு முன்னாடியே திமுகவின் இன்னைக்கு இர கிட்டத்தட்ட சட்ட ஐ மீன் சீனியாரிட்டி லெவல்ல மூன்றாவதாகவும் ரியலாக கட்சியில அவர் இரண்டாவது மந்திரியாக இருப்பவர் செந்தில் பாலாஜி. அவரு ஜெயில இருந்து வர்றதுனால அது வரைக்கும் நம்ம துணை முதலமைச்சர் கொடுக்க அந்த பதவியை அவருக்கு கொடுக்கல. அப்படி முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட செந்தில் பாலாஜி போன தேர்தல் எலெக்ஷன் கேம்பெயின்ல என்ன சொன்னாருங்க, நாங்க திமுக ஆட்சி பதவிக்கு வந்தால் பதினோரு மணிக்கு நாங்கள் பதவியேற்றால் பதினொன்னு பத்துக்கு நீங்கள் உங்கள் வண்டிகளை ஓட்டிக்கொண்டு குவாரியிங் செய்யலாம் அப்படின்னாரு. ஆனா இங்க அதை அப்படியே பின்பற்றுறாங்க. ஏற்கனவே நம்ம ஐந்து மாவட்டங்களில் நடக்கிற குவாரியிங் பற்றிய வழக்குல தமிழக அரசுக்கு அவங்க கொடுத்திருக்கிற கணக்கு முப்பத்தெட்டு கோடி ரூபாய்க்கு நாங்க மணலை அள்ளியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இடி என்ன பண்ணுச்சுன்னா ஐஐடி மெட்ராஸோட சேர்ந்துக்கிட்டு அதை கணக்கு பார்த்தாங்க. ரெண்டு விதத்துல பார்த்தாங்க. ஐஐடி மெட்ராஸோட வச்சுக்கிட்டு கூகுள் மேப்பு மேல ட்ரோன்ல இருந்து எடுத்து எவ்வளவு அடிக்கு எவ்வளவு எடுத்திருக்காங்க. ஐ மீன் ஒரு ஒரு மீட்டருக்கு ஒரு ஒரு அடிக்கு ஒரு அடின்னு எடுத்தா ஒரு குழி, அப்ப எத்தனை குழி. இன்னொன்னு லைசன்ஸ் கொடுக்குறப்ப, சாண்ட் குவாரிங் லைசன்ஸ் கொடுக்குறப்ப கவர்மெண்ட்டுடைய ரூல் படி பாயிண்ட் நைன் மீட்டர்ஸ் மூணு அடிக்கு மட்டும்தான் எடுக்கலாம். ஆனா நீங்க இவங்க தோண்டியுள்ள சைட் எல்லாம் போய் பாத்தீங்கன்னா, ஐ மீன் எஸ்பெஷலி இந்த குவாரிங் பாத்தீங்கன்னா, கருங்கல் குவாரிங்லாம் பாத்தீங்கன்னா கீழே நானே கூட ஒன்னு ரெண்டு வேல்யூவேஷன் இருக்கேன். குறைஞ்சபட்சம் ஏழுல இருந்து பத்து அடி வரைக்கும் கூட தோண்டி இருப்பாங்க. உங்களுக்கு எளிதா ஞாபகம் வச்சுக்கணும்னா மாங்காடு பக்கத்துல இருக்கிற சாண்ட் குவாரி இடத்துல இருக்கிற நீர், அந்த அடியில தோண்டி எடுக்கப்பட்ட நீ இடத்துல சேர்ந்திருக்கிற மணல், ஐ மீன் மழை தண்ணிய எடுத்து மெட்ராஸ் சிட்டிக்கு தண்ணி கொடுப்பாங்க. அப்ப எவ்வளவு ஆழத்துக்கு தோண்டி எடுத்திருக்காங்கன்னு பாருங்க. சட்டப்படி அவங்கள அலௌடு உங்களுக்கு ஒரு மீட்டருக்கு தான். ஆனால் இவங்க சிந்துவெளி நாகரீகத்துக்கு தோன்ற மாதிரி முப்பது நாற்பது அடிக்கு தோண்டுவாங்க. கீழடியில நீங்க பாத்தீங்கன்னா இது வரைக்கும் கிடைச்ச எல்லா குழியுமே நாலு மீட்டர்ல இருந்து நாலே கால் மீட்டர் அஞ்சு மீட்டர் ஆழம் தான் போச்சு. ஆனா இவங்க இங்க இந்த மணல் குவாரியிங்கும் சாண்ட் குவாரிங்கும் பண்றது புதைபொருள் ஆராய்ச்சி அகழ்வாராய்ச்சியை விட அதிகமா நோண்டி எடுக்கிறாங்க. இதுல திரு பொன்முடி அவர்கள் செம்மண் கடத்தல்ல அதே மாதிரி அவர் லைசன்ஸை அவருடைய உறவினர் பேர்லயே வாங்கி அதுல பண்ணியிருக்காருங்கிற வழக்கு நடந்துட்டு வருது. இப்ப ஒவ்வொரு அமைச்சரும் இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப அந்த ஐஐடி மெட்ராஸோட இடி செய்த அந்த ட்ரோன் மூலமாக கூகுள் மேப்பிங் அந்த ஆழங்கள் படி பார்த்தா நாலாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய்க்கு மணல் அள்ளப்பட்டிருக்கிறது. தமிழக அரசிற்கு வந்த வருமானம் வெறும் முப்பத்தி ஏழு ஐ மீன் முப்பத்தி ஏழு கோடி தான். அதுக்கு இது பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி போட்டா அஞ்சு கோடி ரூபாய் ஜிஎஸ்டி வந்திருக்கும். வேற நாலாயிரத்தி எழுநூறு கோடின்னு போட்டா எட்நூறு கோடி வந்திருக்க வேண்டியது. ஸோ இதுல பல்வேறு விதமான சட்டத்துக்கு புறம்பான ஊழல்கள் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இவற்றை பற்றி முறையாக ரெக்கார்ட் செய்வதற்காக இடி அஞ்சு மாவட்டங்களை சேர்ந்த கலெக்டரை விசாரிக்கிறதுக்கு கூப்பிட்டப்ப அவங்க நாங்க போக மாட்டேன்னு சொல்லிட்டு இந்தியாலேயே மிகவும் காஸ்ட்லியான வக்கீல்கள், ஒரு நாளைக்கு இருபது இருபத்தஞ்சு லட்ச ரூபா வாங்குற வக்கீல்களை வச்சு ஹைகோர்ட்ல முதல்ல போட்டு அது அங்க வந்து அவங்க போய் விசாரணைக்கு போக வேண்டாம்னு வாங்கினாங்க. இடி தரப்பு உச்ச நீதிமன்றம் போனோம்னா உச்ச நீதிமன்றம் இடி இங்க மணல் திருடப்பட்டுள்ளது என்பதை கண்டுபிடிச்சிட்டாங்க, அதுல டவுட்டை கேட்கறதுக்கு தான் கூப்பிடுறாங்க, கலெக்டர் போகணும்ட்டாங்க. சோ இதற்கு அடுத்த ஸ்டெப் இன்னும் மூவ் ஆகாம இருக்கு. இப்ப இந்த மூணு குவாரிங்ல இலிருந்து மாதா மாதமோ அல்லது மூன்று மாதத்துக்கு ஒரு முறை எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் தலைமை குடும்பத்துக்கு போகணும். ஆனால் அந்த இடி ரெய்டு வந்த பிறகு அவை கொடுக்கப்படவில்லை அது என்ற வருத்தமும் தலைமை குடும்பத்துக்கும் சாண்ட் குவாரியில் இருக்கிற மும்மூர்த்திகள் என சொல்லப்படும் கரிகாலன், ரத்னம், ராமச்சந்திரன் என்பவர்களுக்கும் உள்ள ஒரு பனிப்போர் நடந்து வருவதாக நக்கீரன் சொல்லி இருக்கிறார். இத அந்த இவர்களை காப்பாத்துறதுக்கு ஸ்டெப் எடுக்கல அப்படின்னு ஃபீல் பண்ணதாக நக்கீரன் பத்திரிகையாளர் எழுதியிருக்காரு. ஏன்னா இந்த கரிகாலன் தான் துரைமுருகனுக்கு ஐநூறு கோடி ரூபாய்க்கு அங்க லண்டன்ல ஹோட்டல் வாங்கி கொடுத்ததாகலாம் அவர் எழுதுறார். நம்ம கிட்ட அந்த ஆதாரம் இல்லை. ஆனால் கரிகாலன் ஒரு மிகப்பெரிய இன்வெஸ்டர். அவர் நந்தனத்துல அவருக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு ரெஸ்டோ பார்ல நடந்த ஒரு விபத்துல கூரை விழுந்து இரண்டு மணிப்பூரை சேர்ந்தவங்க இறந்தாங்கன்னு சொல்லி தினகரன் பத்திரிகை போட்டுச்சு. ஆனால் தமிழக அரசு எஃப்ஐஆர்ல ஓனர் பேர் நக்கீரன் இல்லை. தினகரன் பத்திரிகையில இன்னைக்கு ஆன்லைன்ல போய் பார்த்தால் அந்த ரெஸ்டோ பார் விபத்து நடந்தது கரிகாலனுக்கு சொந்த, மணல் கரிகாலனுக்கு சொந்தமானதுன்னு இருக்கு. ஆனால் எஃப்ஐஆர்ல வேற ஒருவர் பேரை தான் போட்டிருக்காங்க. அது கூட அதுக்கப்புறம் அது நடந்த அஞ்சு மாசத்துக்கு அப்புறம் இது வரைக்கும் என்ன ஆச்சுன்னு தெரியாது. எனவே இந்த மணல் கடத்தலில் ஆண்டிற்கு பல ஆயிரம் கோடிகள் புரள்கிறது. அந்த கரிகாலன்
இல்ல, ஆனா அதே மாரி அ இதுக்கு முன்னாடி நீங்க இவ்வளவு சொன்னாலுமே, தொடர்ந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு, மூணு கொலைகள் நெனைக்கிறேன். அ இவரு இதுக்கு முன்னாடி நம்ப போலீஸ் அதிகாரி ஏட்டா இருந்தவரு.
விஏஓ ஒருத்தரை கொலை பண்ணியிருக்காங்க.
விஏஓ ஆ விஏஓவ வந்து அங்கேயே வந்து கொலை பண்ணியிருக்காங்க.
ஒரத்தநாடு ஒரத்தநாடு விஏஓ ஒருத்தர் இது நடந்திருக்கு.
அப்ப
இது மாதிரி ஒரு ஏழு எட்டு அட்டம் நடந்திருக்கு. நான் உங்களுக்கு அந்த இது எல்லாமே அனுப்புறேன். வேணும்னா பேர் படிக்கிறேன், இல்லைன்னா நான் அந்த ஸ்கிரீன்ஷாட்ஸ் உங்களுக்கு அனுப்புறேன், அதையும் நீங்க ஷேர் பண்ணலாம். இது வந்து ஏன்னா அவங்க தடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே அவங்க ஒரு இதுல இன்னைக்கு இவ்வளவு எடுத்தாச்சு, இதை வச்சு வேற பிளான் பண்றோன்றப்போ எதிர்த்து
எங்க தைரியம் வருது? நீங்க சொல்ற மாரி ஏழுன்னு சொல் சம்பவங்கள் சொல்றீங்க. ஆதாரத்தோட இருக்குன்னு. அப்படிங்கிறப்ப ஒரு அரசாங்கத்து மேல பயமே கிடையாதா? என்ன நடக்குது? இதே கனிம வளத்துக்கு எதிரா குரல் குடுத்தவர் எதிர்க்கட்சியா இருந்த திரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். ஆனா இப்ப இந்த அளவுக்கு அவங்க செய்றாங்கன்னா, பயமே இல்லாம போயிடுச்சா?
ஐயா கிட்டத்தட்ட இது நீங்க சொல்றதுதான் உண்மை. ஏன்னா சென்ற ஆட்சியில இது அத்தனையும் நடந்ததுன்னு திமுகவே அப்ப கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்கு. ஆனா இந்த ஆட்சி வந்து நாலு வருஷம் முடிஞ்சாச்சு, எத்தனை பேர் பேர்ல வழக்கு போட்டிருக்காங்க. சென்ற ஆட்சியில மணல் கடத்தினவர் வந்து இந்த இந்த ஆட்சியில மீண்டும் துணைவராக இருக்கிறார். அப்ப சேகர் ரெட்டி மணல் கடத்தல் ஆள்னு சொல்லப்பட்டவர் இப்ப தொழிலதிபர் சேகர் ரெட்டின்னு போய் உதயநிதியோட போய் பணம் கொடுக்கிறார். சோ இன்னொன்னு வழக்கு போட்டு எஃப்ஐஆர் போட்டு பண்ணாதானே, எஃப்ஐஆரே போடாம அவங்களுக்கு போக வேண்டியது போகுது. இன்னொன்னு ஜூனியர் விகடன் படியாக உங்களுக்கு இவர் அதுக்கு பேர் என்ன சொல்றது, கிருஷ்ணகிரி எம்எல்ஏ ஆயிரம் கோடி ரூபாய் கனிம வள கொள்ளை செய்து சொத்து சேர்த்திருக்காருன்னு வந்திருக்கு. இன்னொன்னுங்க, இதெல்லாம் வந்து அரசுடைய குவாரிங்க.
நம்ம கோவில் துறை கிருஷ்ணகிரியை சேர்ந்த ஒரு கோயில், தேங்கனிக்கோட்டையில இருக்கிற ஒரு கோயில், இந்த ரெண்டு கோயிலுக்கு சொந்தமான இடத்துல இருக்கிற மார்பிள் குவாரி இடத்துல இருநூறு கோடி ரூபாய்க்கு முழுக்க எடுத்திருக்காங்க, வெளியில போயிடுச்சு. அந்த பத்தி அத்திக்குட்டை ராதாகிருஷ்ணன்கிறவர் வழக்கு போட்டிருக்காரு. அந்த வழக்குல போன மூணு மாதம் முன்னாடி, ஜூன் மாதம் நினைக்கிறேன், ஹெச்ஆர்என்சி என்ன சொல்லிச்சுன்னா, எங்களுடைய இட கோயிலுக்கு சொந்தமான இடத்துல இருநூறு கோடி ரூபாய்க்கு குவாரியிங் நடந்திருக்கு, ஆனா எங்களை சமூக விரோதிகள் உள்ள விடமாட்டேன்றாங்க, எங்களால நுழைய முடியவில்லை. அதாவது கோவிலுக்கு சொந்தமான இடத்துல கோவிலை பராமரிக்கிற ஹெச்ஆர்என்சி சொல்றது இருநூறு கோடி ரூபாய்க்கு திருட்டு போயிடுச்சான். இருநூறு கோடி ரூபாய்க்கு குவாரியிங் திருட்டு போகணும்னா அது என்ன கையில தூக்கிட்டு போக முடியாது, எல்லாம் வெட்டி எப்படி அது எல்லாமே மார்பிள் குவாரிங் வெட்டி அதை இது பண்ணி லாரி எத்தனை லாரி போயிருக்கணும். இது அப்ப யாருக்கும் தெரியாம நடக்க முடியாது. போலீஸ் செக் போஸ்ட் இத்தனை பேருக்கு தொடர்ந்து இது ஒவ்வொரு ஊர்லயும் நடந்துட்டு இருக்கு. அந்த மணல் கடத்தல் விஷயத்திலே என்ன சொன்னாங்கன்னா, மொத்தமே எட்டு எட்டு இது பத்து லாரி கணக்கு காட்டிட்டு ஒரே லாரி பேர்ல பல லாரிகள் ஒரே நம்பரை வச்சுக்கிட்டுலாம் கொண்டு போயிட்டு பண்றாங்கன்னாங்க. அதை தாண்டி ஜேசிபி அத்தனையும் ஜப்பான் நிறுவனங்கள்ட்ட வாங்கியிருக்காங்க. அதுல அந்த ஜேசிபி நிறுவனத்துல ஜிபிஎஸ் உண்டான். சோ என்னைக்கு எங்க வேலை செஞ்சதுன்னா ஜப்பான் கிட்ட இருந்து வாங்குறதுக்கு லெட்டர் எழுதி இடி ப்ரொசீட் பண்ணிட்டு இருக்குன்றாங்க. சோ இது வந்து அப்படியே சுத்தி வளைச்சு நெருக்கி இருக்கு. இது போல பல உங்களுக்கு நான் லிஸ்ட வேணாலும் படிச்சே படிச்சிடலாம். இதை பத்தி அன்புமணி ராமதாஸ், அண்ணாமலை அவர்கள் அப்பப்ப பண்றாங்க. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகில் சின்ன தோட்டாளம் என்ற இடத்தில் மணல் கடத்தலை தடுக்க முன்ற காவல்துறை சிறப்பு ஆய்வாளர் மணவாளன் என்பவர் ஆஹ் கடுமையாக தாக்கி கொலை செய்ய முயன்றார்கள். அதே மாவட்டத்தை சேர்ந்த அணைக்கட்டு பகுதியில் பொன்னையாற்றில் மணல் கொள்ளையடித்ததை படம் பிடித்த ஓய்வு பெற்ற இராணுவ வீரரும் சமூக ஆர்வலர் உமாபதி என்பவர் மணல் கடத்தல் கும்பலால் அரிவாளால் வெட்டி காயப்படுத்தினர். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் பகுதியில் மணல் கடத்தலை தடுக்க முயன்ற கிராம நிர்வாகி அதிகாரி சேகர் என்பவர் இரு நாட்களுக்கு முன்பு தாக்கப்பட்டார். திண்டுக்கல் மாவட்டம் ஆயக்குடி பகுதியில் கடந்த இரு வாரங்களுக்கு முன்பாக மணல் கடத்தல் கொள்ளையை தடுக்க முயன்ற ஆயக்குடி விஏஓ கருப்பசாமி உள்ளிட்ட நான்கு அதிகாரிகளை வண்டி ஏற்றி கொலை செய்ய முயற்சி செய்தார்கள். தூத்துக்குடி மாவட்டம் முறப்பநாடு பகுதியில் மணல் கொள்ளைக்கு எதிராக செயல்பட்ட கிராம நிர்வாக அலுவலர் விஏஓ லூர்து பிரான்சிஸ் அவருடைய அலுவலகத்தில் சில மாதங்களுக்கு முன்பாக வெட்டி கொல்லப்பட்டார். சேலம் மாவட்டம் மானாத்தான் பகுதியில் மணல் கடத்தலில் ஈடுபட்டவர்களை பிடித்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்த கிராம நிர்வாகி அதிகாரிகளை வெட்ட அரிவாளுடன் துரத்தினார்கள்.
இது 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 மாதிரி இன்னும் போய்கிட்டே இருக்கு. அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே சன்னாசி நல்லூர் அங்கனூர் சாலையில் மணல் கடத்தலில் ஈடு சென்ற லாரியை அப்பகுதியைச் சேர்ந்த காவலர் தமிழ்ச்செல்வனும் ஊர்காவல் படை வீரர் வெங்கடேசனும் தடுக்க முயன்ற போது அவர்கள் மீது மோதிவிட்டு மணல் கடத்தல் சரக்கு த லாரி தப்பித்து சென்றது. இதில் காவலர் தமிழ்ச்செல்வன் கை முறிந்த நிலையிலும் ஊர்காவல் படையைச் சேர்ந்த வீரர் வெங்கடேசன் காயமடைந்த நிலையிலும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இது இந்த மாதிரி லிஸ்ட் போய்கிட்டே இருக்குங்க. இதுல நம்ம
எதுவுமே நடவடிக்கை இல்லையா? நீங்க லிஸ்ட் சொல்றீங்க. இவ இப்ப இப்ப இவ்வளவு பெரிய விஏஓ ஆபீஸ்லயே வந்து கொலை பண்ணிருக்காங்க. அப்படி இருந்தும் இப்ப நான் இப்ப எப்படி கொன்னேங்கிற வாக்குமூலம், அதிர்ச்சியான வாக்குமூலம் நேத்து செய்தியில வருது. அப்படிங்கிறப்ப நடவடிக்கையே இல்லையா?
ஒரு முறைக்கு இருமுறை தப்பிச்சிடக்கூடாது சார்.
தமிழக அரசுல என்ன?
எஃப்ஐஆர் மாத்திரம் போடுவாங்க சார், எஃப்ஐஆர் போடுவாங்க. விசாரிச்சோம், இன்னும் விசாரிச்சுக்கிட்டே இருக்கோம், விசாரிச்சுக்கிட்டே இருக்கோம், விசாரிச்சுக்கிட்டே இருக்கோம்னு சொல்லுவாங்க. ஏன்னா நீங்க இப்ப அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த பர்டிகுலர் திமுக ஞானசேகரன் அவரை நம்ம சபாநாயகர் அப்பாவு அவர்கள் என் தம்பி ஞானசேகரன் சொல்றாரு. அவர் பேர்ல இருபத்தி ஆறு கேஸ் இருக்கு. அதுல மூணு முறை குண்டர் சட்டம் போடப்பட்டிருக்கான். அந்த இருபத்தி ஆறுல பத்து கேஸ் இதே மாதிரி அவர் வழிப்பறி மற்றும் பாலியல் கொடுமைகள்ங்கிற வழக்கே இருக்குன்றாங்க. இன்றைக்கு பேப்பர் செய்தியில அவருக்கும் கோட்டோபுரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் இருக்கிற பலருக்கும் நட்பு இருக்கு. அவர் போலீஸ் அபிஷியல் போலீஸ் யூனிஃபார்ம் அங்கிருந்து யார்கிட்டயோ வாங்கிட்டு போலீஸ் யூனிஃபார்ம் உடைய இதுல சுத்துவார் அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள அப்படின்னு வந்திருக்கு. யாருடைய ட்ரெஸ் எல்லாம் விசாரிச்சுட்டு இருக்காங்களா? ஆனால் அவரை விசாரிக்காம தடுக்கிறதுக்கு எடுத்த உடனே என்ன சொன்னாங்க, அவருக்கு கையும் காலும் தப்பிக்க பார்த்தாரு, அதனால நாங்க அவரை பிடிக்கிறப்ப அடிபட்டு ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாங்க. முதல்ல ஒரு போட்டோ கையில முழு கையில க மாவு கட்டு இருந்தது.
ஏன் இப்ப கூட பிக்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவமனைக்கு சென்றதா செய்தியில சொன்னாங்க.
முதல்ல முதல்ல வந்தப்ப என்ன சொன்னாங்க, கை கால்ல முழுக்க ஆஹ் இது இந்த இந்த கட்டு போட்டு மாவு கட்டும், கையிலேயே முழு மாவு கட்டு இருந்தது. அப்புறம் இன்னொரு ஒன் ஹவர் கழிச்சு இன்னொரு போட்டா கையில மிகச்சிறிய கட்டு இருந்தது. எது உண்மை எதுவுமே தெரியாது. இதுக்கு முன்னாடி சில சிறிய குற்றங்கள் பண்ணிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல வழுக்கி விழுந்தாங்கன்னு அடிபட்டவங்களுக்கு எல்லாருக்கும் மாவு கட்டு போட்டு வீட்டுலதான், ஐ மீன் போலீஸ் ஸ்டேஷன்ல சிறையில தான் இருப்பாங்க. ஆனால் இவரை ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் ராஜ மரியாதையோட இருந்தாரு. கடைசியாக இப்ப எஸ்ஐடி போய் அவரை நேற்றைக்கு விசாரிச்சு ஒரு நாள்ல அவர் கொடுத்த தகவல் வந்த நிலையில திருப்பி அவரை இன்னைக்கு பிட்ஸ் வந்துருச்சுன்னு கொண்டு போயிருக்காரு. என்னுடைய சின்ன வேண்டுகோள், இப்போ சென்ற கடந்த இருபது ஆண்டுகள்ல சில முக்கியமான வழக்குகள், ஜெயலலிதா சொத்து குவிப்பாக இருக்கட்டும், தா கிருட்டிணன் கொலை வழக்காக இருக்கட்டும், மதுரை தினகரன் அலுவலகத்துல மூன்று பேர் உயிரோடு எரித்து கொல்லப்பட்ட வழக்காக இருக்கட்டும், ஏன் காஞ்சிபுரம் காஞ்சி மடத்துல ஒரு போலி கேஸாக இருக்கட்டும், இது எல்லாமே தமிழ்நாட்டுல இருக்கிற ஆட்சியின் கீழே நேர்மையாக நடக்காதுன்னு சொல்லிட்டு பக்கத்து மாநிலங்களுக்கு கொண்டு போகப்பட்டது. என்னை பொறுத்தவரை திமுக அமைச்சர்கள் பேர்ல இருக்கிற சொத்து குவிப்பு வழக்காக இருக்கட்டும், இந்த வழக்காக இருக்கட்டும், இதையெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வெளியில கொண்டு போகணும்னு யாராவது போடணும். ஏன்னா அது மிக மிக முக்கியமாக தெரிகிறது. இன்னொன்னு, அந்த பெண் குழந்தை தன்னுடைய காலேஜ் படிக்கணும்னு ஆசையா ஹாஸ்டல்ல இருக்கிற குழந்தைய ஒரு திமுகவை சேர்ந்த ரவுடி உள்ள நுழைஞ்சு இவ்வளவு பண்ணியிருக்கான். இதை வந்து ஒரு ஜோக்கு மாதிரி அப்பா அவர் நிச்சயமா என் தம்பி ஞானசேகரன்ங்கிறது தேவை, ஆஹ் இது ஜாலியா பேசினதுன்னா அங்க வேற ஒரு ஞானசேகரனை கிண்டல் பண்றது எங்க ஒரு கேவலமான ரவுடிய தமிழ்நாட்டின் அசிங்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஜோக் ஆக்குறது தான் ஒரு சபா. இவர் மனுஷத்தன்மையே தீ திராவிடர்கள்லாம் சொன்னா மனுஷத்தன்மையே இருக்காதா? இதை நான் வந்து ஒரு இதுவாத்தான் பேசினேன்னு சொன்னார்னா என் தம்பி ஞானசேகரன் மீது மூன்று பெண் போலீஸ்காரர்களை போட்டிருக்காருன்னு ரொம்ப தெளிவா இவர் அந்த நேரத்துல குறிப்பிட்டது இந்த ஞானசேகரனை தான். ஆனா முன்னாடி இருந்த வேற ஒருத்தனை ஜோக்கா கிண்டல் பண்ணேன்னு சொன்னா ஒரு பெண் குழந்தை பள்ளியில ஐ மீன் அவருடைய ஹாஸ்டல்ல, அதுவும் சென்னைக்கு மத்தியில கிட்டத்தட்ட முதலமைச்சர் வீட்டுக்கும் ஆளுநர் வீட்டுக்கும் நடுவுல இருக்கிற அது சி என் அண்ணாதுரை பேர்ல இருக்கிற அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள அந்த சம்பவம் நடந்ததை ஒரு ஜோக்குன்னு எடுத்துக்கிட்டா இவர்களுக்கு மனிதத்தன்மையே இல்லையா? ரொம்ப வருத்தமா இருக்குங்க. இன்றைக்கு வரைக்கும் அந்த மூணு குண்டர் கேஸ் வாங்கின அவனுக்கு மூணு மனைவிகளா, ஐ மீன் மனைவி, துணைவி, இணைவின்னு தலைவர்கள்ல கீழே வரைக்கும் அவன் இருக்கிற வீடு இருபத்தி ஆறு, அவன் வீடு கோயில் நிலம் பின்பக்கமும் முன்னாடி கவர்மெண்ட் இடம்னு சொல்றாங்க. அவனை அவன் வீட்டு பக்கத்துல இருக்கிற இருபத்தாறு வீடுகளும் கோயிலுக்கு சொந்தமானதுன்றாங்க. சைதாப்பேட் லேக் ஏரியால ஒரு கிரவுண்டு இன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய் போகும்னு பத்தாயிரம் ஐ மீன் அஞ்சு கோடி, நாலுல இருந்து அஞ்சு கோடி போகுங்க. ரெண்டு ஏக்கர்னு சொன்னா முப்பத்தாறு கிரவுண்டு, முப்பத்தாறு இன்ட்டு அஞ்சு போட்டுக்கங்க, கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய்க்கு மேல ஒர்த்து. இத சாதாரண நபர் அனுதாபி எல்லாம் போய் இருபத்தாறு கிரவுண்ட் ஆக்கிரமிக்க முடியாதுங்க. உள்ளுக்குள்ள ஒரு பெரிய சார்கள், ஒரு சார் ரெண்டு சார்லாம் இல்ல, பெரிய சார்கள் நிறைய சார்கள் இருக்கணும். யாரு அவங்களுக்கு தண்டனை வாங்கி தரணும். இந்த மாதிரி விஷயங்கள் தான் ஆட்சியை கவிழ்க்க கூடும். சென்ற முறை ஆட்சி போனதுக்கு காரணம் உங்களுக்கு பொள்ளாச்சி, சாத்தான்குளம் மற்றும் இதுவா இருந்துச்சு. இந்த முறை இது ஒரு பெருசாக இருக்கும். இதை தாண்டி ஒரு அதிகாரியை ஒரு விஏஓ போய் ஆபீஸ்ல வெட்டினாங்க. இப்ப இதுல போய் அவரை எப்படி போய் அடிச்சேன், ஒரு தடவை லாரியில அடிச்சு விழுந்து ஒருவேளை தப்பிச்சிருவாரான்னு ரிவர்
இல்ல, இது உள்துறை, இந்த காவல்துறைங்கிறது நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கையில தான் இருக்கு. இது ஒரு கெட்ட பேரை உண்டாக்காதா? இதெல்லாம் த- முதலமைச்சர் அவர்களுக்கு வந்து தெரியப்படுதா, தெரிய வருதா?
இல்ல உங்களுக்கு எந்த அளவுக்கு நீதிமன்றங்கள்ல நடக்குது தெரியுதான்னு சொல்லல. உச்ச நீதிமன்றத்துல இந்த வழக்குல நாற்பத்தோரு சிடி கேஸ் ஃபைல்ல இது உள்துறையின் செயலர் நேரடியாக உள்துறை அமைச்சருக்கு அடுத்த secretary home affairs must answer with his full propriety அப்படின்ற, அதாவது அவர் சார்பாகலாம் கொடுக்கக்கூடாது, அதை எழுதிட்டு அந்த பதிலை பற்றிய விளக்கம் கொடுக்கறதுக்கு உச்ச நீதிமன்றத்தில் அவர் ஆஜராக வேணும்னு சொல்லியிருக்காங்க. இரண்டு நாள் முன்னாடி, நாலு நாள் முன்னாடி பாபுராயன்பேட்டை கோயில் விஷயத்துல ஹெச்ஆர்என்சி கமிஷனர் நேரடியாக ஆஜராகி இருக்கார். இதுல அதுக்கு பேர் என்ன சொல்றது, நம்ம கும்பகோணத்தில் இருக்கிற நீர்நிலைகளை எல்லாம் நாங்க மீட்டாச்சு அப்படின்னு ஒரு போலியான அபிடவிட் கொடுத்த கமிஷனர் மீது சீஃப் செக்ரட்டரி ஆக்ஷன் எடுத்துட்டு என்ன ஆக்ஷன் எடுத்தீங்கன்னு எனக்கு பதில் கொடுக்கணும்னு ஹைகோர்ட் கேட்டிருக்கு. அதே மாதிரி போன வாரம் இதுல நம்ம ராமேஸ்வரத்துல கோயில்ல போய் நம்ம எல்லாரும் இருபத்தி நாலு தீர்த்தத்துல குளிச்சா பாவம் போகும்னு சொல்லி அதுல இருக்கிற அக்னி தீர்த்தம் ப பகுதியில ராமேஸ்வரத்துடைய கழிவு நீர் வந்து அக்னி தீர்த்தத்துல கலக்கிற மாதிரி அந்த அரேஞ்ச்மெண்ட் இருக்கு. இதை எதிர்த்து வழக்கு போட்டப்ப அந்த உள்ளூர் முன்துறை முனிசிபல் கமிஷனர் அந்த இதெல்லாம் நாங்க தடுத்துட்டோங்க, இப்ப கலக்கலன்னு லெட்டர் கொடுத்துட்டாரு. ஆனால் திரு எலிபென்ட் ராஜேந்திரன் நேர்ல போய் ட்ரோன்ல போய் படம் எடுத்து இன்றைக்கும் கலந்து வருகிறதுன்னு சொல்லி அவர் எடுத்து காட்டியிருக்காருங்க. உள்துறை அமைச்சர் கீழே நேரடியாக இருக்கிற பல கார்பரேஷன் கமிஷனர்களுக்கு பாதிப்பு இருக்குங்க. உச்ச நீதிமன்றம் வரைக்கும் வழக்கு, உயர் நீதிமன்றத்திலையும் உச்ச நீதிமன்றத்திலையும் வழக்கு நடக்குது. ஆனால் கனிம வள கொலை, இதை தாண்டி கனிம வளம் நீங்க சொல்றீங்களே, இப்ப இது வந்து கனிம வளம் எடுத்து முந்நூறு கோடி எடுத்ததை திருப்பி ரீஃபில் பண்றதை தடுத்துட்டாங்கன்னா ஆதாரம் இல்லை, இருக்காம போயிடும்னு இந்த ஜ ஜபகர் அலி வந்து போராடி இருக்கார். ஆனால் இதே தூத்துக்கு இதே திருநெல்வேலி இல்ல பல நூறு கோடி ரூபாய்க்கு எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு என்னமோ உங்களுக்கு கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது என்று நிரூபணமான நிலையில் அங்க இருந்த ஒரு சீரியஸான ஐஏஎஸ் அதிகாரி அந்த யாருக்கெல்லாம் லைசன்ஸ் இருந்ததோ அவங்களுக்கெல்லாம் பெனால்டி போட்டாருங்க. ஓப்பனாக ஒரு மீட்டிங்ல கலெக்டரை இது அந்த அன்றைக்கு எம் திமுக எம்பியாக இருந்த ஞான திரவியம் என்பவரும் அப்பாவும் சேர்ந்து மிரட்டி அதற்கு பிறகு வேற ஒரு ஐஏஎஸ் ஆபீசரை போட்டு அந்த ஃபைன் எல்லாம் பத்து பர்சன்ட் கிட்ட, ஐ மீன் நூறு அஞ்சு கோடி போட்ட இடத்துல நான் முப்பது லட்சம் கட்டு, அந்த முப்பது லட்சத்தை கூட நீங்க இன்ஸ்டால்மெண்ட்ல டியூ கட்டுற மாதிரி கட்டலான்னு குறைச்சிருக்காங்க. இதை எதிர்த்து அறப்போர் இயக்கம் திரு ஜெயராமன் போராடிக்கிட்டு இருக்கார். சரி, கனிம வளம் மற்றும் மணல் கடத்தல் இது ரெண்டும் பல லட்சம் கோடிகள் ஒரு வருஷத்துக்கு எண்பதுல இருந்து எண்பது ஆயிரம் கோடியில இருந்து ஒரு லட்சம் கோடிக்கு போகுன்றாங்க. ஆனா பக்கத்துல இருக்கிற கேரளால இது நம்மளை விட அதிகமாக மலைகளும் மண்ண ஆறுகளும் கொண்டது, அங்க கனிம வளம் எடுப்பதில்லை. ஆனா அங்க இருக்கிற கட்டுமானத்துக்கும் இங்க இருந்து தான் போகுது. பல இடங்கள்ல மலைகளே இல்லாம போகிற அளவுக்கு கன்னியாகுமரியில ஒரு சின்ன மலையே முழுக்க உடைச்சு எடுத்துட்டாங்கன்னு வருது. எனவே இந்த ஆட்சியானது இதுல ரொம்ப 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 இதுவா இருக்காங்க. இதுல இன்னொன்னு, இந்த திமுக இதுவரை மூணு ஐ மீன் எப்ப எல்லாம் எழுபத்தி ஒண்ணுக்கு பிறகு எழுபத்தி ஏழுல தோத்துச்சு, அதுக்கப்புறம் எண்பத்தி ஒன்பதுல ஒரு தடவை ஜெயிச்சுது, அடுத்த முறை தோத்துது. தொண்ணூத்தி ஆறுல ஒரு முறை ஜெயிச்சது, அஞ்சு வருஷத்துல தோத்து போச்சு. ரெண்டாயிரத்தி ஆறுல வந்தது, ரெண்டாயிரத்தி பதினொன்னு இதுவரை அவர்கள் இரண்டாவது முறை தொடர்ந்ததாக ஜெயிச்சதில்லை. எல்லா அமைச்சர்களும் தாங்கள் இந்த மிச்சம் இருக்கிற ஒரு வருஷம் பிளஸ் மைனஸ் ரெண்டு மாசத்துக்குள்ள நம்ம என்ன சம்பாதிக்கணும்னு பாக்குறாங்க. ஆனால் முதலமைச்சர் நான் மீண்டும் ஜெயிக்கணும், இருநூறு நமக்கு கிடைக்கும்னு சொல்றாருன்னா இந்த கனிம வள கொலைகளை தடுக்கணும், கனிம வள சுரண்டல்களை தடுக்கணும், ஆஹ் பாலியல் வன்கொடுமைகளை தடுக்கணும். அதை விட்டுட்டு வெறும் போட்டோ ஆப் பண்ணிட்டு இருந்தால் நிச்சயமாக மக்கள் இன்றைக்கு புத்திசாலிகள். முதலமைச்சர் வேகமாக செயல்படணும்னு கோரிக்கை வச்சுக்கிறேன்.
நிச்சயமா அ பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்க சொல்ற மாதிரி பல அதிர்ச்சி கொலைகள் இங்க தமிழகத்துல நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு விமோசனம் இருபத்தி ஆறுல கிடைக்குமான்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.